கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மோகன் சி அண்ணன் பேசி கொண்டிருக்கும் போதே எனக்கு என்னுடைய திருமண நினைவுக்கு வந்துவிட்டது. அந்த எங்களுடைய மாமா நல்ல ஒரு ஜெப வீரர் ஏடிஜே செல்லத்துரை திசையன் வலையில் அங்கு காலையில் நடந்த அந்த திருமண நிகழ்வில் அண்ணன் மோகன் சி அவர்களும் எங்களை ஆசீர்வதித்து ஜெபித்தார்கள். பாஸ்டர் சொர்ணராஜ் அவர்களும் அதில் கலந்து கொண்டதை நான் இப்பொழுது நினைவு கூறுகிறேன். அப்புறம் ட்ரினிட்டாவுடைய திருமணத்திலும் அண்ணன் கலந்து கொண்டார்கள். ஸ்டீவனுடைய திருமணத்திலும் அவங்க கலந்து கொள்கிறாங்க. அவங்க இந்த திருமணத்தை பற்றி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை உங்கள் எல்லாருடைய விசுவாசத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக ஒரு பெண் இருந்தால் 4 பேர் பார்ப்பாங்க, ஒரு பையன் இருந்தால் எல்லாரும் பார்ப்பாங்க. அது எல்லாம் சகஜமான ஒரு காரியம். ஆனால் ஊழியர்களாகிய எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறை கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் எங்களை அழைத்த பிறகு ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தேவனுடைய சித்தத்தை கண்டுபிடிக்கிறதுல ஆண்டவர் எனக்கு நிறைய அனுபவங்களை சொல்லி கொடுத்திருக்கிறாரு. கிறிஸ்டினுடைய அவருடைய லைஃப் ஸ்டைலில் பொதுவாக அவள் பேசுகிறது தீர்க்க தரிசனமாக இருக்கும், அவள் ஜெபிக்கிறது தீர்க்க. ஆனால் மற்ற அநேக ஊழியர்களைப் போல கூப்பிட்டு தலையில் கை வைத்து அப்படி தீர்க்க தரிசனம் உரைக்க மாட்டாள். ஆனால் அவள் ஆவிக்குள்ளாக ஒரு காரியத்தை சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன்பதை அவள் சொல்லாமல் ரெண்டு பேருடைய ஆவி ஒத்து போதாங்கிறத ரொம்ப ஆராய்ந்து பார்க்கறதுல கிருபை பெற்றவள். கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நாமக்கல் ஜெப முகாம், அதை யார் நடத்துகிறது? என்னுடைய சம்பந்தி கர்த்தருடைய தாசன் அருள் ஸ்டீஃபன்சன். அருள் ஸ்டீஃபன்சன் யார் அப்படின்னா, இங்கே இருக்கிற விசுவாசிகளுக்கு 50 அல்லது 55 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் தெரியும். காலம் சென்ற மதிப்புக்குரிய ஆபிரகாம் ராஜா பாண்டியன் என்ற ஒரு தேவ மனிதர். அவருடைய விசேஷம், அவர் மேலே இருக்கிற அபிஷேகமே முழு இரவு ஜெபம். அவருடைய முழு இரவு ஜெபம்தான் நம்முடைய தமிழ்நாட்டின் எழுப்புதலுக்கு அந்த நாட்களில் வித்திட்டது. அது மாதிரி உபவாச ஜெபம் நடத்துறதுனா இந்த கால ஊழியர்கள் மாதிரி நடத்த மாட்டார். ஒருவர் கையிலாவது வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடாது, இருந்து அவரை தூக்கி தூர எறிஞ்சிருவார். ஒரு முறை முழங்கால் போட்டுட்டா 12 மணி நேரம் ஜெபம் பண்ணணும், 6 மணி நேரம் ஜெபம் பண்ணணும். ரொம்ப கடுமையான ஒரு தெய்வ மனிதர். அவங்க ஊழியத்தில் நான் நிறைய ஆசீர்வதிக்கப்பட்டேன். அப்போ நாமக்கல் ஊழியத்துக்கு நான் போயிருக்கோம். அண்ணன் மோகன் சி அவர்களும் நானும் அங்கே பிரசங்கியார். காலை 8 மணிக்கு என் ஹோட்டல் அறையில் இருக்கும்போது திடீர்னு அருள் ஸ்டீஃபன்சன் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணன் என் மகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், உங்ககிட்ட ஜெபிக்கணும்னு ஒரு ஏவுதல் நாங்கள் வரோன்னு. நான் அன்னைக்கு காலையில் என்ன பிரசங்கம் பண்ணுறதுன்னு தெரியலையே, நான் யோசிச்சுட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு எப்போவுமே கிறிஸ்டியோட அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுவேன். தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, உலக அளவில் எங்கே போனாலும் சரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ திடீர்னு அவங்க வந்தோன்னே வாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்பிட்டேன். அனுப்பின உடனே ஒரு அன்யூஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்குள்ள, நீ இந்த பிள்ளைய பாரு, உன் மகனுக்காக நீ பாரு அப்படின்ன மாதிரி எனக்குள்ள ஆண்டவர் போராடுகிறார். அப்போது உடனே கிறிஸ்டிக்கு ஃபோன் போட்டேன். அவர் சொன்னா, உங்ககிட்ட ஆண்டவர் இந்த மாதிரி உணர்த்துறாருன்னா நீங்கள் உடனே இதை செயல்படுத்தணும் அப்படின்னு. இங்கே உடைய ஃபோட்டோ ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். சரி நான் பார்க்குறேன். நான் மேடைக்கு போனோன்னே மறந்துட்டேன், கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். அன்னைக்கு சாயந்தரம் என்னை விட கிறிஸ்டி வந்து ரொம்ப, அதாவது அவள் வந்து ஒரு குடும்ப பெண்மணி மட்டுமல்ல, well organiser, administrator, financial controller, Bible teacher. 1000 பிரச்சனை இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டு இருப்பா. எனக்கு பிரச்சனை இல்லைனாலும் நான் சிரிக்கவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. அவள் சொல்லுவா, மேடையில் இருந்தாலும் நீ கொஞ்சம் சிரிங்கல அப்படிம்பா. எனக்கு இந்த வசனம் அது இது இதிலே சுற்றிக்கிட்டு இருப்பேன். அதனால் அவள் வந்து உடனே நீ எங்கள் ஸ்டாஃபுக்கிட்ட பேசி ஃபோட்டோலாம் எடுத்து அவள் பார்த்துட்டா. பார்த்துட்டு அவளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். எனக்கு என்ன சந்தோஷம்னா, ஆண்டவரே எங்கள் ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரியில் வரக்கூடிய மருமகா அவங்களுடைய சந்ததி ஒரு ஊழியக்காரருடைய சந்ததியாக இருக்கணும். அதிலேயும் ஊழியத்தில் பல வகை இருக்குது. Pastors, evangelist, Bible teachers, worship leaders அப்படின்னு நிறைய இருக்குது. ஆனால் எங்கள் ஊழியத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வருவீங்கன்னா இந்த ஜெபம், இந்த ஆன்லைன் ப்ரேயரு, இந்த மாதிரி இவாஞ்சலிஸ்டிக் அனாயிண்டிங், இந்த மாதிரி ஒரு குடும்பம் வரணுன்றதான் ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார்ன்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்றதான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம். அந்த விதத்தில் தான் இந்த அருமையான மகளை கர்த்தர் எங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார். உடனே அன்னைக்கே நான் மோகன் சி என்ன மறந்துட்டாங்க தெரியல, அண்ணங்க உடனே நான் டிஸ்கஸ் பண்ணேன். அண்ணன் சொன்னாங்க, நல்ல ஜெபிக்கிற குடும்பம், ப்ரொசீட் பண்ணிருங்க. நாங்கள் பிரைஸ் காட், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் இந்த நாட்களில் உங்கள் வீடுகளிலேயும் கர்த்தர் நிச்சயமாக அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வாராக.